நான் ஜோக்கு எதுவும் சொல்ல போவதில்லை. நம்ம நிறைய திரைப்பட பாடல்லாம் கேட்டிருக்கோம். அந்த பாடல்கள் என்ன அர்த்தமே இல்லை அப்படின்னு நினச்சிருப்பீங்க. நான் ஒரு பத்து பாடல் வச்சுருக்கேன், வேகமாக சொல்லிவிடுவேன். ஒவ்வொரு திரைப்பட பாடலையும் ஒரு ஆன்மீக கருத்துக்கள் இருக்கிறது. அது சாதாரண சமூக பாடல் தான், நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஒன்று நினைச்சேன் பாட்டு படித்தேன் தங்கமே ஞான தங்கமே, இந்த பாட்டு கேட்டிருப்பீங்க. கமல்ஹாசன் ஏதோ படத்தில் பாடுறாரு, அர்த்தமே புரியுது. யாரோ பெண்ணை விரும்புகிறாரு, அந்த பொண்ணு கிடைக்கல. ஆனால் உண்மையான அர்த்தம் இந்த பாட்டை ஆதிசங்கரர் பாடுகிறார். கனகதாரா சோஸ்திரம் பாடுறாரு, தங்கம் கொட்டுது இல்லைங்களா? கனகதாரா சோஸ்திரம், தங்கமே ஒன்று நினச்சேன் தங்கம் கொட்டிச்சு, இதுதான் அக்ஷய திருதி. அடுத்து இன்னொரு பாட்டு, நிலாவே வா செல்லாதே நில், இந்த பாட்டு கேட்டிருக்கோம். ஏதோ ஒரு படத்தில் மௌனராகம் படத்தில் மோகன் பாடுறாரு. ஆனால் உண்மையான அர்த்தம் அது இல்லை. அபிராமி பட்டர் பாடுகிறார். அவர் வந்து நிலா வர வச்சார் இல்லைங்களா? அவர் நிலா வர வச்சு கேட்டிருக்கார், நிலாவே வா. அவர் பாடியிருந்தால் அர்த்தம் எடுத்துக்கலாம். இந்த பாட்டு பாடி முடிஞ்சோன்னா இன்னொரு பாட்டும் பாடினார். அவர் ராஜாவுக்காக பாட்டு பாடினார், சரபோஜி மன்னனுக்காக. பாட்டு பாடி முடிஞ்சோன்னே அந்த நிலாவை தான் நான் கையில் பிடிச்சேன் என் ராஜாவுக்காக. அடுத்து இன்னொரு பாட்டு, ஏதோ ஒரு படத்தில் அம்பிகா பாடுறாங்க, ஓ மானே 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 உன்னைத்தானே. அர்த்தமே புரியல, அது ஏதோ மானை கேட்குறான்னு நினைக்கிறாங்க. ஆனால் உண்மையில் சீதை பாடுகிறார் அந்த பாட்டை, மானே மானே. உடனே அதுக்கு பாடல ராமர் சொல்கிறார், அதை நம் அது பொய்மான்மா, அதை நம்பாதே, கண்ணை நம்பாதே, உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம், அறிவை நீ நம்பு உள்ளம் தெளிவாகும். இந்த பாட்டு சேர்ந்து வருது. அப்படி பார்த்தா மானா யார் வந்தான்னு பார்த்தா மாரிசன் வந்திருக்கான், ராமனோட மாமன். உடனே மாரிசன்ட்ட போய் ராமர் பாடுறாரு, ஏமாற்றாதே ஏமாற்றாதே ஏமாறாதே ஏமாறாதே. கொஞ்ச நேரத்தில் நீ சீதை ஏமாற்ற பார்த்த பொன்மான் வடிவத்தில், கொஞ்ச நேரத்தில் என் அம்பு மேலப்பட்டு நீ சாக போகிற, ஏமாற போகிற. இப்படி நிறைய பாடல்கள். அடுத்து அன்றைக்கி போனவர் தஞ்சை தாமு வந்தார். ஒரு ஜோக் சொன்னார், கேட்டிருப்பீங்க. ஒரு பெண் சிரிக்கக்கூடாத இடத்தில் சிரித்தால் அதுதான் மகாபாரதம், ஒரு பெண் சிரிக்க வேண்டிய இடத்தில் சிரிக்கவில்லை அதுதான் ராமாயணம் அப்படின்னு சொன்னார். ஆனால் அதே எம்ஜிஆர் ஒரு பாட்டிலேயே சொல்லிட்டார், ஒரு வரியில் ராமாயணம், ஒரு வரியில் மகாபாரதம். அந்த பாட்டை நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் ஆடலாம். கங்கை நதிக்கரையிலே குகன் படகிலே இவர் ஏறி சென்று கொண்டிருக்கிறார்கள். ஒரு பக்கம் குகன் உட்காந்துருக்கான், ஒரு பக்கம் லக்ஷ்மணன் உட்காந்துருக்கார், நடுவில் சீதையும் ராமனும் உட்காந்துருக்காங்க. அப்போ அவங்க பாட்டு பாடுறாங்க, ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் ஆடலாம். அடுத்த வரி, ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு பாடல் நூறு பாடலாம் பாடலாம். புரியுதா பாடல் வரி? இது மகாபாரதம். விநாயகர் சொல் வியாசர் சொல்ல விநாயகர் எழுத வந்ததே பாரதம் பாரதம். இப்படி ஒரே பாட்டில் எம்ஜிஆர் ராமாயணத்தை சொல்லியிருக்காரு, மகாபாரதம் சொல்லியிருக்காரு. இந்த காமாலக்காரன் கண்டனுக்கு கண்டதெல்லாம் மஞ்சள்ங்கிற போல் எனக்கு எல்லாம் ஆன்மீக பாட்டாகவே தெரியுது.
அப்புறம் இன்னொரு பாட்டு, பறக்கும் பாவையில் ஒரு பாட்டு கேட்டிருப்பீங்க. யாரைத்தான் நம்புவதோ பேதை நெஞ்சம், அம்மம்மா பூமியிலே யாவும் மஞ்சம். இந்த பாட்டை யார் பாடுறதா எடுத்துக்கலாம்? கண்ணகி பாடுறா. கோவலன் ஏமாத்திடுறான். மதுரைக்கு வராங்க பொற்கொல்லன், அவனும் ஏமாத்திடுறான். பாண்டியன் சரியான நீதி தரல. இப்படி எல்லாரும் அவனை ஏமாத்திடுறாங்க. அந்த நேரத்தில் தான் வருத்தப்படுறாங்க, யாரைத்தான் நம்புவதோ பேத நெஞ்சம். இந்த பாட்டை அன்றைக்கி தாலுகா ஆஃபீஸில் ரொம்ப உட்காந்து பாடிக்கிட்டு இருக்கு இந்த பாட்டை. ஆனால் முதல் வரியும் கடைசி வரையும் மாற்றிட்டாங்க. ஆரைத்தான் நம்புவதோ பேதை நெஞ்சம். ஆரை ஆரை ஏ என்னாச்சு? அம்மம்மா பூமியிலே யாவும் லஞ்சம். இந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, ஒரு பட்டா கேட்டிருக்காங்க, நிலப்பட்டா. அந்த ஆரை இதை தர வாங்கி தரேன்னு சொல்லி இழுக்கடிச்சிருக்காங்க. அதை தான் அந்த பாட்டில் இந்த அம்மா குறிப்பிட்டிருக்காங்க, பூமியிலே யாவும் லஞ்சம், நிலப்பட்டா. இன்னும் ரெண்டு தான் இருக்குது, விட்டுறேன். இந்த நெஞ்சில் ஒரு ஆழத்தில் ஒரு பாட்டு கேட்டிருப்பீங்க, சொன்னது நீதானா சொல் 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 என்னுயிரே. தேவியாக முத்துராமனும் பாடுறாங்க. ஆனால் அந்த பாட்டை ஆன்மீக ரீதியாக பார்த்தா பார்வதி பாடுறா. தக்ஷன் யாகத்துக்கு போகிறேன், எங்கள் அப்பா யாகத்துக்கு கூப்பிட்ருக்காரு, நான் போகலாமான்னு கேட்குறாரு. அது பரமசிவன் சொல்கிறாரு, எனக்கு இன்விடேஷன் வரல, எஸ்எம்எஸும் வரல, நான் எப்படி போகிறது, நீ வேணா போ, நான் வரல. அப்போ கேட்குறேன், நான் மட்டும் போகலாமா? சம்மதம் தானா சொல் சொல் என் உயிரே, நான் மட்டும் போகலாமா? போயிட்டு வாங்குறாங்க. உடனே கிளம்பிடுறா. கிளம்பின விட்டு பரமசிவன் சோகத்தில் பாடுறாரு, அடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி. அடி ராக்கம்மா, ராக்குனா மலை, அம்மானா மலைமகளே. அடுத்து இன்னொரு பாட்டு முடிச்சிடறேன், கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு, ஏன்னா பேச்சாளர் கம்மியாக இருக்குது, அவங்க நேரத்தை நடத்திக்கிட்டேன். இந்த பாட்டு கேட்டுறீங்களா? பாசமலரில் பாட்டொன்று கேட்டேன் பரவசமானேன் நான் அதை பாடவில்லை. யாரோ சொல்கிறாரு, பாட்டு கேட் பெரிய புராணத்தை எழுத போகிறாரு சேக்கிழார், சிதம்பரத்தில் உட்காந்துருக்காரு. முதல் வரி அவருக்கு கிடைக்கவில்லை. அப்போ பரமசிவன் எடுத்துறாரு, உலகலாம் முதல் வரி பரமசிவன் எடுத்து கொடுத்தாரு. அந்த வரியை சேக்கிழார் கேட்டுட்டாரு. அதை தான் சொல்கிறாரு, பாட்டொன்று கேட்டேன் பரவசமானேன் நான் அதை பாடவில்லை. பரமசிவன் எடுத்து கொடுத்த வரி தான் உலகலாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவ நீர்மலி வேலியன் அலையில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படினத்தை வாழ்ந்து வா வணங்குவோம். இப்படி நிறையா இருக்குது. இன்னும் ஒரு மூணு சொல்லிடுறேன், கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். எல்லா பாட்டும் சொல்லிட்டேன். இப்போ சில குத்து பாடல் கானா பாடல் எடுக்க போகிறேன், அதுலேயும் எனக்கு ஆன்மீக நிலை தான் தெரிய வருது. இந்த பாட்டை கேட்டிருப்பீங்க, பொண்ணு ஒன்று நான் பார்த்தேன், கண்ணை திறந்து பார்க்க சொல்லி கேட்டேன், அவள் பார்த்த பார்வையில் நூறு பேர் செத்து போயிட்டான். கண்ணகி மதுரையை எரிக்கிறா, அவள் சிரித்த சிரிப்பில் நூறு பேர் செத்து போயிட்டான்.
அதே பாட்டில் அடுத்த வரி, ஆணும் ஒன்றுன்னா பார்த்தேன் கண்ணை திறந்து பார்க்க சொல்லி கேட்டேன், அவன் பார்த்த பார்வையில் பச்சை தண்ணி பற்றிக்கிடுச்சு. இது உண்மைதான். வடலூரில் ராமலிங்க அடிகளார் கார்த்திகை தீபத்தன்னைக்கு எல்லார் வீட்லேயும் அகல் விளக்கு ஏற்றி வச்சாங்க. ஒருத்தர் வீட்டில் மட்டும் அகல் விளக்கு எரியலை. அவன்கிட்ட போய் என்ன கேட்டேன், என்ன சாமி எனக்கு என்ன வாங்க கா காசு இல்லைன்னா. என்ன இல்லையா, உங்கள் வீட்டு கிணத்துல இருக்க தண்ணி இருக்கா, அதை கொண்டு ஊற்றினார். அகல் விளக்கில் ஊற்றினார். ஊற்ற வச்சு பற்ற வச்சார். அடுப்பு அன்றைக்கி அந்த விளக்கு நல்லா எரிஞ்சு எல்லார் வீட்லேயும் எட்டு மணிக்கு அணைஞ்சு போச்சு. அவர் வீட்டில் விடிய விடிய எரிஞ்சுது. இதை தான் டெல்லிக்காரன் கேள்விப்பட்டான். என்னது வடலூர் பக்கத்தில் பூமியில் தண்ணி ஊற்றினா பற்றிக்குதே, அந்த போய் நோண்டுறான் கடப்பாரை வச்சு நோண்டி பார்த்தா நிலக்கரி. அடுத்து இன்னொரு பாட்டு.
ஒரே ஒரு நிமிஷம் சார். நீங்க ரெகுலரா வார வாரம் மாசம் மாசம் வரணும்.
ஆ
அதனால எல்லாத்தையும் நீங்களே சொல்லிட்டு அப்புறம் அடுத்த வாரத்துக்கு எங்களுக்கு இல்லாத போயிடும்.
சரி சார் சரி, இன்னும் ஒரே ஒரு பாட்டு முடிச்சிடறேன். இன்னொன்று ரெண்டே ரெண்டு இருக்குது. கமல்ஹாசன் பாட்டு ஒன்று கேட்டிருப்பீங்க. சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு சும்மா கும்முன்னு ஏறுது கிக்கு எனக்கு, விட்டெறிஞ்சன் சல்லிய ஊற்றிக்கிட்டான் மில்லிய, விட்டெறிஞ்சன் சல்லிய ஊற்றிக்கிட்டான் மில்லிய, குதிரை மேலே ஏறி போய் வாங்க போகிறேன் டெல்லிய. இது அப்படியே மகாபாரதம் ஃபுல்லாக. முதல் ரெண்டு வரிய அர்ஜுனன் பாடுறான். சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு. யார் சிங்காரி? விஷ்ணு தான். மோகினி அவதாரம் எடுத்தார். அமிர்தத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு மோகினி அவதாரம் எடுத்துட்டார். அதனால தான் அவர் தான் சிங்காரி. அந்த சிங்காரி கூடு சிங்காரி சரக்கு அவர் தான் பகவத்கீதை எழுதினார். அதான் சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு. அவர் எழுதிய பகவத்கீதை நல்லா தான் இருந்தது. அதை படித்து பார்த்தோன்னா எனக்கு பகவத்கீதை கும்முன்னு ஏறி போச்சு கிக்குங்கிறாரு. அடுத்த வரி விட்டெறிஞ்ச சல்லிய கர்ணன் சொல்கிறான். அவனுக்கு குதிரை ஓட்டணும் தேர் ஓட்டணும் சல்லியன். அவன் ஏதோ அட்வைஸ் கொடுத்தான், நீ இப்படி போர் புரியணும் அப்படி போர் புரியணும்னா. சல்லி நீ சொன்னா நான் எடுத்துக்க மாட்டேன், அதனால் கோபத்தில் ச விட்டெறிஞ்ச சல்லிய. அடுத்த ரெண்டு வரையும் தர்மன் பாடுறான். ஊற்றிக்கிட்ட மில்லிய ராஜசூய யாகம் பண்ணுறான். ராஜசூய யாகம் பண்ணுறதுக்கு நெய் ஊற்றணும். அதான் ஊற்றிக்கிட்ட மில்லிய குதிரை மேலே ஏறி வாங்க போகிறோம் டெல்லியை. அசுவமேத யாகம் பண்ணுறோம். அசுவமேத யாகம் முடிச்சுட்டு டெல்லிக்கு போய் அவன் அரசை ஏற போகிறான். கடைசியாக முடிக்க போகிறேன். கடைசி ஜோக். இது ஆன்மீக ஜோக் இல்லை. நான் ஒரு நாளைக்கு சென்ட்ரல் ஸ்டேஷன்லேருந்து வந்து இறங்கினேன். அங்கே ஒரு ஆட்டோக்காரன் டெய்லி வாட்ச் பண்ணுவேன். அவன் எப்போ பார்த்தாலும் அதிகமாக காசு கேட்பார். எல்லோரும் அவன் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க அந்த ஆட்டோக்காரன்ட்ட. ஒரு தடவை கடைசி ஜோக்கு முடிச்சிடுங்க. ஒருத்தர் வெள்ளைக்கார ஒருத்தன் வந்தான், கும்மிடி பூண்டி போகணுன்னா. இங்கே சென்ட்ரல்லேருந்து கும்மிடி பூண்டி போகிறதுக்கு எவ்வளோ வாங்கலாம் ஆட்டோவில்? அவன் ஐநூறுரூவா வாங்கினான். அதை நான் பார்த்து பதப்பதிச்சு போயிட்டேன். சரி வந்துட்டேன். மறுநாள் பார்த்தேன், ஒருத்தன் திருவொற்றியூர் தெரியுங்களா? திருவொற்றியில் முக்கியமான பஸ் ஸ்டாப் தான் தெரியுங்களா? என்ன சார் தேரடி? அப்புறம் அஜாக்ஸா? அஜாக்ஸு ராஜா கடை. நம்ம அஜாக்ஸ் எடுத்துப்போம். அவன் சென்ட்ரல் ஸ்டேஷன்லேருந்து அஜாக்ஸ் போகணுன்னு ஆசைப்பட்டான். அவன்கிட்டயும் ஐநூறுரூவா வாங்கிட்டான்.
என்னங்க, கும்மிடி பூண்டி போகிறவன்ட்டையும் ஐநூறுரூவா வாங்கிட்டான், அஜாக்ஸ் போகிறவன்ட்டையும் ஐநூறுரூவா வாங்கிட்டான். மறுநாள் அவனை பார்த்து நான் கேட்டேன், அவன் சவாரி முடிச்சுட்டு வந்துட்டான். என்னப்பா அது, நேற்று கும்மிடி பூண்டி போகிறவன்ட்டு ஐநூறுரூவா வாங்கினேன், இன்னும் அஜாக்ஸ் போகிறவன்ட்டையும் ஐநூறுரூவா வாங்கியிருக்கேன், இது நியாயமானா? இதுக்கு நான் என்ன பண்ணுது, ரஜினி அந்த மாதிரி பாடிட்டு போயிட்டாருன்னா. பாட்ஷா படத்தில் அந்த மாதிரி பாடியிருக்காரு. பாட்ஷா படத்தில் எங்கே பாடியிருக்காரு? நான் ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன் நியாயமான ரேட்டுக்காரன் காந்தி பிறந்த நாட்டுக்காரன் சொல்லிட்டு அஜக்கின்னா அஜிக்கு தான், குமுக்கின்னா குமுக்கு தான். அஜாக்ஸுக்கும் அதே ஃபேர் தான் வாங்குவேன், குமுக்கின்னா குமுக்கு தான், கும்மிடி பூண்டிக்கும் அதே ஃபேர் தான் வாங்குவேன்.